முளைத்த இடத்திலேயே புதைப்பதும் புதைத்த இடத்திலேயே முளைப்பதும் நாம் தமிழருக்கு புதிதா என்ன? அந்த வகையில் ஈரோடு தேர்தல் களத்தில் வீற்றிருக்கின்ற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த களம் எலுமிச்சை வேட்பாளரா அல்லது எழுச்சிமிகு வேட்பாளரா என்பதை தாண்டி, திமுகவா அல்லது நாம் தமிழர் கட்சியா என்பதையும் தாண்டி, தமிழ் தேசியமா திராவிடமா என்பதையும் தாண்டி, பெரியாரின் பேரன்களா அல்லது பிரபாகரனின் பிள்ளைகளா என்பதை மாற்றி அமைத்திருக்கிறது Naam Tamilar கட்சி. இதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய முதல் வெற்றியாக பார்க்கப்படுகின்றது. காரணம், யாரை நீங்கள் பெயர் சொல்ல பயந்தீர்களோ, யாரினுடைய புகைப்படத்தை நீங்கள் காண்பிக்க மறுத்தீர்களோ, யாரை இவர்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் என்று சொல்ல மறுத்தீர்களோ, அந்த வாய்கள் எல்லாம் இன்றைக்கு முணங்கிக் கொண்டே சொல்லிக் கொண்டிருக்கின்றது தமிழ் இனத்தின் தலைவர் பிரபாகரன் என்று. முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் முணங்கியும் கூட எங்களை தொட முடியவில்லை என்றால் இருபத்தி ஆறு தேர்தல் களம் எங்களுடையது. இவர்கள் பேசுவார்கள், அவதூறுகளை அள்ளி கொட்டுவார்கள். இவர்களிடத்தில் பேசுவதற்கு என்ன இருக்கின்றது? ஆனா ஊனால் சொல்லிவிடுவார்கள், சமூக நீதியை நாங்கள் தான் கற்பித்தோம், நாங்கள் தான் சமூக நீ சமூக நீதியினுடைய அடையாளம் என்று சொல்லுவார்கள். ஒரு கண்காணிப்பு குழு இருக்கிறது நண்பானவர்களே, விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு என்கின்ற ஒரு குழு இருக்கின்றது. அந்த குழுவினுடைய தலைவர் வேறு யாரும் இல்ல, திராவிட மாடலினுடைய இன்றைக்கு சொல்லப்படக்கூடிய திராவிட மாடலின் அடையாளம் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனால் அந்த கண்காணிப்பு குழுவினுடைய வேலை என்னவென்றால், பட்டியலின மக்களினுடைய ஒட்டுமொத்த வாழ்வாதாரமும் சரியாக இருக்கின்றதா, அவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்கு தீர்வு காணப்படுகின்றதா என்று கண்காணிக்கப்படுவதுதான் அந்த குழுவினுடைய வேலை. அது ஆறு மாதத்திற்கு ஒரு முறையாவது கூட்டியாக வேண்டும். ஆனால் ஒரு முறை கூட ஆட்சிக்கட்டில் அமர்ந்தவர்கள் கூட்டவில்லை. இவர்களுக்கு சமூக நீதியை பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது, என்ன அருகதை இருக்கிறது என்பதை நாம் இந்த களத்தில் நிற்க நிறுத்தியாக வேண்டிய தேவை இருக்கின்றது. இவர்கள் சொல்லுவார்கள், இந்த களத்தில் சீமானான் இருக்கின்றார், நாங்கள் ஏன் ஓட்டு போட வேண்டும் என்று கேட்பார்கள். நாங்கள் சொல்லுகின்றோம், என் பெரியப்பா Senthamizh Seeman அவர்கள் சட்டமன்றத்திற்குள் நுழைய வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. ஏனென்றால் நுழைபவர்கள் எல்லோருமே சீமானாகத்தான் நுழைவார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எங்கள் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் சீமான் இருக்கின்றார், அவர் விதைத்த கருத்தில் இருக்கின்றது. ஆதலால் நாங்கள் வெல்வோம்.
இந்தி எதிர்ப்பில் இந்தியாக இந்தி எதிர்ப்பில் முளைத்த திமுக இன்றைக்கு இந்தியை தூக்கி இருக்கிறது என்றால் அவர்களை இந்த இந்த இடத்திலேயே புதைக்கின்ற கட்சியாக Naam Tamilar கட்சி இருக்கும். திராவிடத்தினுடைய இறுதி அரியாசனம் ஈரோடு கிழக்கு தேர்தலில் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் எழுதி முடிப்போம். இருபத்தி ஆறில் வென்று திராவிட பகை முடிப்போம். தமிழ் தேசியம் எழும். ஆரியத்தால் அழிந்தோம், திராவிடத்தால் வீழ்ந்தோம், இனியேனும் தமிழ் தேசியத்தால் எழுவோம். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர்.